திறன் அதிகரிக்குது. அதுக்கப்புறம் அவங்களோட எண்ணிக்கையை வந்து கூடிக்கிட்டே போகுது. அதுக்கப்புறம் இதுல என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உள்நாட்டுல தயாரிக்கப்படுற பொருட்களை விட இந்த பொருட்களோட விலை வந்து குறைவா இருக்கிறதால மக்கள் வந்து அதிகமான பொருட்களை வாங்க முற்படுறாங்க. இப்படி பல்வேறு விதமான மாற்றங்களை வந்து சந்திக்குது. இதுல வந்து 5 விதமான டாபிக்ல வந்து ஆய்வாளர் சொல்லியிருக்காரு. காலனிய நாடுகள்ல இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களால பிரான்ஸ் சமுதாயத்துல ஏற்பட்ட மாற்றம். இப்ப நான் சொன்னேன் இல்லையா, சந்தைகள் உருவாக்கப்படுறது, அதுக்கப்புறம் உள்நாட்டு பொருளாதார முறை வந்து பன்னாட்டு பொருளாதார முறையா மாறுறது, விலை குறைவா விற்கப்படுறது, மக்கள் வாங்குற திறனை எண்ணிக்கை அதிகரிக்குது, இதெல்லாம் மாற்றங்களா அமையுது. அது மட்டும் இல்ல, நம்மளுடைய நாட்டுக்கும் காலனிய நாடுகளுக்கும் அவங்களுடைய காலனி நாடுகளான நம்மளுடைய பண்பாட்டு கூறுகள் வந்து அந்த நாட்டிலும் பிரதிபலிக்கிறது. அதாவது பண்பாடு, அரசியல், மருத்துவம், சட்டம் இது எல்லாமே வந்து பரிமாற்றம் செய்யப்படுகின்றது அப்படின்ட்டு இங்க ஆய்வாளர் குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த காலனியா பொருட்களால அந்த பிரான்ஸ் சமூகத்துல ஏற்பட்ட விளைவுகள் வந்து மக்கள் எப்படி எதிர்கொள்றாங்க அப்படின்னு பார்க்கலாம். இப்ப நம்மளோட நாட்டுல இருந்து வெளியிடப்பட்ட பொருட்கள் எல்லாம் அந்த நாட்டுல அதிகமா மக்கள் விரும்பி வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த நாட்டோட பொருட்களை மக்கள் வந்து வாங்குறது இல்லை. இதை பார்த்த மக்கள் என்ன பண்றாங்கன்னா, தன்னுடைய பொருட்களை வாங்காம நஷ்டத்துல போட்டு பல பேர் வந்து தன்னுடைய தொழிற்சாலைகளை இழுத்து மூட வேண்டிய நிலைக்கு போயிட்டாங்க. அதனால நம்மளுடைய மக்கள் எல்லோரும் சேர்ந்து அந்த பருத்தி ஆடைகளை அணிகிறவங்களையும் இது போன்ற மக்கள் எல்லோரையும் வந்து தாக்க ஆரம்பிக்கிறாங்க. பருத்தி ஆலைகள் நம்மளுடைய கடைகளை வந்து அடித்து நொறுக்குறாங்க. இதை பார்த்த பிரான்ஸ் அரசாங்கம் இந்தியாவிலிருந்து மட்டும் இல்ல பிற நாடுகளிலிருந்து துணி வியாபாரங்களை எல்லாம் முடக்கி விட்டது, தடை செய்து விட்டது. நான் அந்த நாட்டில் ஏற்பட்ட சமூகம் எதிர்கொண்ட விதம். ஆனா இது மட்டும் இல்லாம அமெரிக்காவில இருந்து புகையிலையை வந்து ஏற்றுமதி செஞ்சிருந்தாங்க. அந்த புகையிலை வந்து மக்கள் வந்து போதைக்கு அடிமையிட்டாங்க. சில பேர் வந்து வறுமையின் காரணமாக புகையிலையை சாப்பிட்டு தன்னுடைய பசியை வந்து தெரியாம பாத்துக்கிட்டாங்க. அதனால அந்த பிரான்ஸ் நாட்டுல வந்து எல்லோரும் வந்து புகையிலையை வந்து பயன்படுத்துறது மேற்கொண்டிருந்தாங்க. இந்த தடை, பிற நாடுகளிலிருந்து வந்த பொருட்களை பயன்படுத்தக்கூடாது மக்கள் எதிர்கொண்ட தடைனால புகையிலையையும் உப்பையும் வந்து பிரான்ஸ் அரசாங்கம் தானே எடுத்து நடத்துற மாதிரியும் பிற பொருட்களை வந்து தடை செய்யவும் செஞ்சிடுச்சு. அது மட்டும் இல்ல, நம்ம நாட்டில இருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்களை வந்து பிரான்ஸ் அரசாங்கம் அதிக விலைக்கு வந்து அங்க இருக்கிற எல்லோருக்கும் விற்று பணமாக்குறது மட்டும் இல்லாம மறு ஏற்றுமதி செஞ்சு ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளுக்கு திருப்பி ஏற்றுமதி செஞ்சு பணம் சம்பாரிச்சிட்டு இருந்தது. ஆனா மக்கள் பயன்படுத்தக்கூடாதுன்னு தடை விதிச்ச இந்த பிரான்ஸ் சமூகம் வந்து பிரான்ஸ் நாடு வந்து மறு ஏற்றுமதியை மட்டும் நிறுத்தவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்னன்னா, இந்த சமூக விளைவினால மக்கள் வந்து இப்படி வாழ்ந்துட்டு இருக்கும் போது இவங்க அதிக விலைக்கு புகையிலையையும் உப்பையும் விற்க ஆரம்பிக்கிறாங்க. மக்கள் ஏற்கனவே கொஞ்சம் ஏழ்மை நிலையில இருந்த மக்கள் திருப்பி ஏழ்மை நிலைக்கு தள்ளப்படுறாங்க. இதோட விளைவா அங்க இருக்கிற மக்கள் என்னன்னா திருடர்களா கடத்தல்காரர்களா மாற ஆரம்பிக்கிறாங்க. அந்த கடத்தல்காரர்களா ஆகும்போது எப்படி ஆகுறாங்கன்னா, ஒரு விவசாயி வந்து வாழ்ந்துட்டு இருக்காரு, அவருக்கு வந்து பண பற்றாக்குறை ஏற்படுது. அவரை வந்து கடத்தல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில புகையிலை பொருட்களை வந்து கடத்தி மக்களுக்கு விற்கும் போது அவரை சிறை தண்டனையில கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. அந்த நேரத்துல தன்னுடைய குடும்பம் பசியால வாழக்கூடாதுன்னு சொல்லிட்டு சிறையில தனக்கு கொடுத்த ரொட்டிகளை வந்து தன்னுடைய மக்களுக்கு, தன்னுடைய மனைவிக்கும் குழந்தைக்கும் அனுப்பி வச்சது மாதிரியான கதைகளையும் இதுல குறிப்பிட்டிருக்காங்க. அது வந்து கதையல்ல, ஒரு நூலில் குறிப்பிட்டதை ஆய்வாளர் இங்கு குறிப்பிட்டிருக்காரு. இப்படி அந்த சமூகம் வந்து பலவிதமான கொடுமைகளை உருவாக்குச்சு. அதனால மக்கள் கடத்தல ஈடுபட்டாங்க. அந்த புகையிலை இருக்கு இல்லையா, அந்த புகையிலை தான் வந்து இங்க முக்கிய பொருளா கொள்ளப்படுகின்றது. அந்த புகையிலை வந்து அரசாங்கமே மேற்கொண்டதுனால அவங்க ஒரு பண்ணையை உருவாக்குறாங்க. அந்த பண்ணை வழியாதான் மற்ற கடைகளுக்கு வந்து புகையிலைய அனுப்பணும். ஆனா இங்க இருக்கிற கடைக்காரர்கள் என்ன பண்றாங்கன்னா, அதை வாங்கிட்டு வந்து பிரான்ஸ் நாட்டிலே தயாரிக்கப்படுற புகையிலைய வந்து அதுல கலந்துக்கிறாங்க. அதை வந்து கடத்தல் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த அரசாங்கம் விற்கிற புகையிலை வந்து அமெரிக்க நாட்டை சார்ந்தது. ஆனா இந்த புகையிலை வந்து பிரான்ஸ் நாட்டே உருவாக்கப்பட்டது. அமெரிக்காவோட புகையிலை வந்து ரொம்ப இனிமையா சுவை கொடுக்கக்கூடியதா இருந்தது. ஆனா பிரான்ஸ் நாட்டை தயாரிக்கப்படுற புகையிலை வந்து மிகவும் சுவை தர குறைவானதா இருந்தது. அதை கலந்து விற்கிறாங்க அந்த வியாபாரிகள். இதை கண்காணிக்கிறதுக்காக அந்த அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா காவல்காரர்கள் நியமிக்குது. இதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா, கடத்துறவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்குறாங்க. சிறை, சவுக்கடி, அதுக்கு அடுத்தது வந்து அபராத தொகை, சில சமயம் மரண தண்டனையும் கொடுக்குறாங்க. இப்படி பலவிதமான தண்டனைகளுக்கு உட்படுத்துறாங்க. இதுல பாதிக்கப்பட்ட ஒருவர் அவர்தான் வந்து லூயிஸ் மாண்ட்ரின் அப்படின்ற ஒருவர். அவருடைய அப்பா வந்து கழுவேறு குதிரை, அதாவது கழுதையை வந்து விற்கிறவரு. அந்த கழுதையை வந்து அவர் அப்படி வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு நாள் இறந்துட்டாரு. அப்ப மாண்ட்ரினுடைய, லூயிஸ் மாண்ட்ரினுடைய வயசு வந்து வெறும் 17 தான். அவர் என்ன பண்றாருன்னா தன்னுடைய தந்தையோட தொழிலை வந்து மேற்கொள்ள ஆரம்பிக்கிறார். அவர் ஒரு பணக்கார குடும்பத்தை தான் இருந்தாரு. அந்த நேரத்துல ஒரு ஒப்பந்தம் வந்து கையெழுத்திடுறாரு. என்னன்னா, பிரான்ஸ் நாட்டுல இருந்த இத்தாலி இருக்கிற பிரான்ஸ் ராணுவ படைக்கு, நான் ஏற்கனவே சொன்ன நம்மளுடைய நாட்டுக்கு எப்படி பிரான்ஸ்காரர்கள் உள்ள வந்தாங்களோ, ஐரோப்பியர்கள் உள்ள வந்தாங்களோ, அது போல பல நாடுகளுக்கும் ஐரோப்பியர்கள் வந்து தன்னுடைய காலனிய நாடுகளை பிடிச்சு வச்சிருந்தாங்க. அதுல ஒண்ணு இத்தாலி. அந்த இத்தாலி நாட்டுல இருக்கிற ராணுவ வீரர்களுக்கு, பிரெஞ்சான ராணுவ வீரர்களுக்கு வந்து இந்த கோவேறு கழுதையை கொடுக்கணும் அப்படிதான் அதோட ஒப்பந்தம். அவர் 100 கோவேறு கழுதைகளை இட்டுட்டு போறாரு. ஆனா வெறும் 17 கோவேறு கழுதைகள் மட்டும்தான் மிஞ்சுது. அந்த 17 கோவேறு கழுதைகளும் என்ன ஆகுதுன்னா, அவர்கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறம் மீதி இருக்கிற காசுக்கு அவர் கொடுக்கவே இல்லை. அந்த அரசாங்கத்துக்கு ராணுவ வீரர்கள் என்ன பண்றாங்கன்னா, வெறும் 17 கோவேறு கழுதைகளை மட்டும் வாங்கிட்டு மீதி இருக்கிற கழுதைக்கு வந்து இறந்திருந்த கழுதைக்கு கூட பணம் கொடுக்காம அனுப்பிடுறாங்க. இதனால அவருடைய குடும்பம் வந்து ரொம்ப நஷ்டத்துல போய் முடிஞ்சிருச்சு. அதனால அவர் என்ன, இது ஒரு அவருடைய வந்து ரொம்ப தாக்கப்பட்டது. இந்த நிலையில அவருடைய நண்பர் வந்து பீனோட் பிரிசார் அப்படின்ற நண்பர் வந்து தன்னுடைய எதிரிகளை வந்து சண்டை போது கொன்னுட்டாங்க. அதனால தலை மறைச்சிட்டாங்க ரெண்டு பேரும். கொஞ்ச நாள்ல வந்து அவருடைய நண்பரான பினோட் பிரிசார் அப்படின்றவரை வந்து கைது செய்து கொன்றுட்டாங்க. அதுக்கு அடுத்தது இது அவருடைய இரண்டாவது மனநிலையை சொன்னது. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா அவருடைய சகோதரர் வந்து பேரிட் அப்படின்றது அவர் வந்து கள்ளப்பணம் தயாரிச்சதா சொல்லி அவரையும் சிறையில அடைச்சி அவரையும் கொன்னுட்டாங்க. இப்படி மூன்று விதமான சூழ்நிலையும் அவருடைய மனசை ரொம்ப பாதிச்சுது. இவர் என்ன பண்றாருன்னா கடத்தல்காரரா உருவாகிறாரு. இப்படி விவசாயிகளும் கடத்தல்காரர்களா இருந்த நிலையில இந்த லூயிஸ் மாண்டின் அப்படின்றவர் வந்து அந்த கடத்தல்கார கூட்டத்துக்கு தலைவரா மாறுறார். இது வரைக்கும் அரசாங்கத்துக்கிட்ட பயந்துட்டு இருந்த கடத்தல்காரர்கள் லூயிஸ் மாண்டின் வந்து அந்த கடத்தல்காரருடைய தலைவரா மாறினதுக்கு அப்புறம் என்ன நடந்தது அப்படின்ட்டு இங்க சொல்றாங்க. இதுதான் வந்து லூயிஸ் மாண்டின் கொள்ளையனா உருவாக்கப்பட்ட சம்பவம். இவர் என்ன பண்றாருன்னா அந்த கடத்தல்காரர்களை வச்சு ஒரு மிகப்பெரிய படையை உருவாக்கிட்டாரு. அந்த படை வந்து பிரான்ஸ் நாட்டுல இருக்கிற நடு பகுதியில ஒரு சந்தை இருக்கு இல்லையா, அந்த சந்தையை கைப்பற்றி அங்கேயே வந்து கடத்தல் பொருட்களை எளிமையா ஏற்பாடு செஞ்சிட்டாரு. இதனால வந்து அரசாங்கம் வந்து மிகவும் பாதிக்கப்பட்டது. அரசாங்கத்தோட நிதி பாதிக்கப்பட்டதுனால இவர் கூட வந்து சண்டையிடுற நிலைக்கு வந்துட்டாங்க. இவரை வந்து கடத்தல் பொருட்களையும் மக்கள் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு தடை உத்தரவை விதிச்சுட்டாங்க. இருந்தாலும் இவர் என்ன பண்ணாருன்னா அந்த பண்ணை அரசாங்கத்துல இருக்கிற பண்ணைகிற மக்களிடமே போயிட்டு மிரட்டவங்களுக்கு தன்னுடைய கடத்தல் பொருட்களை விற்றுட்டாரு. இப்படி அவர் வந்து சமூக விளைவின் காரணமாக ஒரு கொள்ளையனா மாற்றப்பட்டாரு. அந்த சமூகம் வந்து அரசாங்கத்தை எதிர்த்தது. அந்த சூழ்நிலைய வந்து இந்த ஆய்வுல சொல்லியிருக்காரு. இப்படி உருவானதுக்கு அப்புறம் லூயிஸ வந்து கொல்லறதுக்காக அரசாங்கம் முடிவு கட்டுது. அதனால லூயிஸ தேட சொல்லி எல்லோருக்கும் வந்து சட்டம் விதிக்குது. ஆனா லூயிஸ் என்ன பண்ணார்னா அந்த நாட்டுல இருக்கிற இன்னொரு பகுதிகளை போய் ஒளிஞ்சிக்கிறாரு. அந்த நாட்டுல வந்து அவர் இருக்கிறத நம்மளுடைய பிரான்ஸ் நாட்டு அரசர்கள் தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா அவரை வந்து கொல்றதுக்கு மாறு வேடம் போட்டு தன்னுடைய ஆட்களை அனுப்புறாங்க. அப்படி அனுப்பும் போது லூயிஸ் மாண்டின் என்ன பண்றாருன்னா பிடிபட்டுறாரு. அப்படி பிடிப்பட்டவரை வந்து கூட்டிட்டு வரும்போது அந்த நாட்டுல அவரு தங்கிட்டு இருந்த அந்த நாட்டோட அரசர் வந்து இப்படி மாறுவேடம் அணிந்து எங்களுடைய நாட்டுக்கு வந்தது எங்களுடைய இறையாண்மையை அவமதிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லி அவரை வந்து எங்க கிட்ட ஒப்படைக்கணும்னு சொல்லி நம்மளுடைய பிரான்ஸ் நாட்டு அரசருக்கு கடிதம் எழுதுறாரு. இந்த கடிதத்தை அவர் பார்த்துட்டு தன்னுடைய பண்ணையாட்களுக்கு வந்து கடிதம் எழுதுவதற்குள்ளேயே அவரை கொன்னுட சொல்லி ஏற்கனவே உத்தரவு கொடுத்துட்டாரு. அதனால இருந்த பண்ணையாட்கள், அதாவது அரசருக்குரிய மக்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா அவரை சாவடிச்சிட்டாங்க. யாருன்னா நம்மளுடைய லூயிஸ் மாண்டினை. அவரை எப்படி சாகடிச்சாங்கன்னா சக்கரத்துக்கு நடுவுல அவரை விட்டு அவர் மேல சக்கரத்தை ஏத்தியும் தூக்கிலிட்டும் அவரை கொன்னுட்டாங்க. இப்படி இருந்த நிலையில மக்கள் வந்து அவரை வந்து அவர் செஞ்சது சரி அப்படின்ற மனநிலைக்கு தள்ளப்பட்டாங்க. ஏன்னா இப்படி ஒரு சாதாரண பொருளாதாரத்தையே நம்மளுடைய சமூகத்தையே பாதிக்கிற பொருளாதாரம் நமக்கு தேவையா அப்படின்ற மாதிரி அரசர் வந்து கடும் குற்றம் சாட்டி இவரை வந்து ஒரு கதாநாயகனா பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஆனா இந்த இதுவை மாத்தணும் அப்படின்னு நம்மளுடைய அரசர் நினைச்சார், பிரான்ஸ் நாட்டோட அரசர் நினைச்சாரு. அதனால என்ன பண்றாருன்னா பலவிதமான பத்திரிகைகளை உருவாக்கி மக்கள் கூட்ட போட்டுறாரு. இவர் ஒரு கொள்ளை கூட்டன் அப்படின்ற மாதிரி பலவிதமான செய்திகளை சொல்றாரு. அது போல இந்த சமூக சூழல் ஏற்பட்ட எல்லா நூல்களிலையும் லூயிஸ் மாண்டின் பற்றி செய்திகளை வந்து செய்ய உத்தரவிடுறாரு. இருந்தாலும் பிற்கால இந்த செய்தி வந்து மக்கள் வழியாக எல்லாருக்கும் தெரியும்படி பல நூல்களை இடம்பெற்றிருக்கு. இப்படி ஒரு சின்ன பொருள் சமூகத்தை எந்த அளவுக்கு பாதிக்குது. ஒரு அரசர் வந்து எப்படி இருக்கணும்னா நம்ம நாட்டு மக்களுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கணும். ஆனா அப்படி நடக்கல அப்படின்றதையும், அதனால சமூக மக்கள் அனைவரும் சேர்ந்து அந்த அரசருக்கு எதிராக இந்த காட்சி வந்து சொல்லுது. ஒரு நாட்டுல வந்து பொருளாதாரம், வரலாறு ரெண்டுமே எல்லா மக்களுக்கும் தெரிஞ்சிருக்கணும். இந்த ஆய்வுல வந்து பொருளாதாரம், வரலாற்று ஆய்வாளர்களுக்கு உதவியா இருக்கும். இந்த மூன்று விதமான ஆய்வாளர்களுக்கும் இந்த கட்டுரை வந்து பயனுள்ளதாக இருக்கும் சொல்லி என்னுடைய ஆய்வை முடித்துக் கொள்கிறேன். என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வாக்கிய மாதிரிகள் கட்டுரையை வாசிக்க வாய்ப்பு.
அம்மா சவுண்டு போதுமா? மாறன் சார் சவுண்ட் ஓகேவா உங்களுக்கு?
இல்ல, கொஞ்சம் சவுண்டு கம்மியா தான் இருக்கு மேம்.
அம்மா மைக்க கிட்டக்க வச்சு பேசுமா.
சரிங்க மேம். அனைவருக்கும் வணக்கம். ரவிக்குமார் ஐயா கல்வியில் அம்பேத்கர் உருவாக்கிய முன்மாதிரிகள் என் கட்டுரையை வாசிக்க வாய்ப்பு அனைவருக்கும் இந்த நன்றி வணக்கத்தினை தெரிவித்து மணற்கேணி ஆய்விதழ் 47வது ஆய்வில் வெளிவந்துள்ள இக்கட்டுரையினை வாசிக்க துவங்குவதற்கு முன் இதன் பற்றிய சில குறிப்புகளை. ரவிக்குமார் ஐயா அவர்கள் 1961 பிறந்தார். புகழ்பெற்ற தமிழ் அறிஞர் மற்றும் ஜாதி ஆர்வலர். நிறப்பிரிகை என்ற குறும்பத்திரிகை 1990களில் தமிழ்நாட்டில் பல புதிய எழுத்துக்களை உருவாக்குவதற்கு மிக முக்கியமாக இருந்துள்ளது. தமிழ் படைப்புகளின் தொகுப்பு புத்தக அழகரசு அவரோடு ரவிக்குமார் அவர்கள் இணையாசிரியராக பணியாற்றியுள்ளார். ரவிக்குமார் ஐயா அவர்கள் ஆனந்த் அவருடன் அவையான ஜாதி நூல் வெளியிடுவதற்கு தலித் மற்றும் இரு தமிழ் பத்திரிகை ஆசிரியராகவும் உள்ளார். தற்போது மணற்கேணி மாத முறை வெளிவரும் ஆராய்ச்சி பத்திரிகையின் ஆசிரியராகவும் ஸ்டார்ட். அதாவது உயர்கல்வியில GER தொடக்கத்துல வந்து நம்மளுடைய கல்வி அதை ஒரு சில குறிப்புகளை வந்து நம்ம தெளிவா சொல்லியிருக்காங்க. உயர்கல்வி GE cross என்ற ரேஷியோ கூடியது வந்து இன்னைக்கு வந்து 4% கூட இல்ல. உலகத்திலே வந்து கல்வி இளைஞர் வந்து அதிகம் இருக்கு வந்து இவ்வளவுதான் அப்படின்ட்டு சொல்றாங்க. பாஜக அரசால இன்னைக்கு முன்வைக்கப்பட்ட புதிய கல்விக் கொள்கையானது பாமர மக்கள் எட்டாத பண்டமா விலையுயர்ந்த ஒரு பண்டமாவே ஆச்சு. கல்விக் கொள்கைன்றது ஒரு மாநில மக்களுடைய தேவைக்கும் ஏற்ப வேண்டும். அந்த கவனத்தை அம்பேத்கர் அவர்கள் வந்து மாநிலங்களுக்கு அதிகார வைத்து அமைப்பு சட்டத்தை வந்து உருவாக்குனாரு. இந்த நிலையில தான் இந்திரா காந்தி அம்மையார் வந்து கல்வியை வந்து பொதுப்பட்டியலுக்கு வந்து சட்டத்தை செஞ்சாங்க. அது வந்து 40 ஆண்டுகள் கழிந்தும் கல்வி வந்து மீ மாநில பட்டியலுக்கு வேணும் அப்படின்னு கோரிக்கைய ஒரு சில தவிர அளவில் வேற யாரும் வலுப்பல அப்படின்றது வந்து இந்த கட்டுரை அறியல் மட்டும் இல்லாம மக்களுக்காக பணியாற்றுபவர் வந்து புதிய அரசு இருக்கக்கூடிய புதிய கல்விக் கொள்கையை வந்து எதிர்ப்பதோடு நின்று விடாம கல்வி என்ற ஒரு தள அம்பேத்கரை வந்து கூறுபவர்கள் வந்து பெரும்பாலும் அவர் சட்டியாகவும் அரசியல் சட்டத்தை உரு அம்பேத்கர் அப்படின்றதுதான் பார்த்திருப்போம். அதையும் கொலம்பியா பல்கலைக்கழகம் தினமும் 18 மணி நேரம் 1911 எம் பட்டம் பெற்ற அம்பேத்கரையும் நியூயார்க்ல 2000 புத்தகம் வாங்கியவர் என்பது லண்டன் மியூசியத்துல கால் நுழைஞ்சு இரவு நூலகத்தை தேட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு காவலர் வந்து வரைக்கும் பட்டம் பெற்ற அம்பேத்கர் அறிஞர் அம்பேத்கர் அப்படின்ற மதிப்பு வந்து அந்த அத்தகைய தீர்மானத்தை வந்து இந்த கட்டுரை வழியா நம்ம செய்யலாம். இரவுல வந்து பசிக்கு 4 சுட்ட அப்பளம் ஒரு டீ விடியற் காலையில வரைக்கும் இல்லாம அவருடைய ஆட்சியினுடைய இந்தி வந்து முழு அனுபவிச்சு வருது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் அம்பேத்கர் அவர்கள் வந்து கல்வி பெற்றா பாது அப்படின்றத மனசுல வச்சு ஒடுக்கப்பட்ட அனைவருக்கும் கல்வி அப்படின்றதுக்காக தன் முயற்சியில கல்வி நிலையங்களை உருவாக்கி தலித் கல்வி பாடுபட்டவர். 1924ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 1ஆம் தேதி தாமோதர் ஹால பகிஷ்கிருத் சபா அப்படின்ற ஒரு கூட்டம் அமைச்சு ஒடுக்க மக்களுடைய வந்து கல்வி அறிவு பரப்புவது மட்டும் இல்லாம அந்த மாணவர்களுக்கான இலவச விடுதியை வந்து ஷோலாப்பூர் அருகில் வந்து ஷோலாக் அருகில வந்து தூக்கி வைகு அப்படின்ற ஒரு வந்து நூலகம் ஒன்றையும் வந்து அவர் வந்து மாக்காக மராத்தியில வித்யா அப்படின்ற மாத பத்திரிகை துறை சார்ந்த படிப்புகளுக்கு முக்கியத்துவம் அப்படின்றது முக்கியத்துவம் தரக்கூடியவர்களுக்கு வந்து அளிக்கணும் ஊக்குவிச்சாங்க. உயர் தொடர்பான பிரச்சனை அரச வழி நடத்துறது மத்திய கல்வி ஆலோசனை வாரியம் அமைச்சு அதுல உறுப்பினர்களை நியமிக்கும் போது பெண்களுக்கு முக்கியத்துவம் பெண்களுக்கு அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கர் அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. பம்பை மாகாண கழக சீர்திருத்தங்கள் பற்றி அவர் கூறியுள்ளவை வந்து இப்போ நம்மளுக்கு பயன்படக்கூடியவை அப்படின்றத வந்து இந்த கட்டுரை வழி நம்ம உணரலாம். இது மட்டும் இல்லாம ஒடுக்கப்பட்டவருடைய கல்விக்காக 1928ஆம் ஆண்டு ஜூன் 15ஆம் தேதி ஒடுக்கப்பட்டோர் கல்வி கழகம் அப்படின்ற ஒரு அமைப்பை தொடங்கி அதன் சார்பில் வந்து 5 இலவச விடுதிகளை வந்து நடத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இதுல வந்து ஒரு வரலாற்று குறிப்பை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. என்னன்னா வரலாற்று குறிப்பிட்டு சொல்லப்பட வேண்டிய ஒரு சில செய்திகளை வந்து இதுல முன் வச்சிருக்காங்க. 1945ஆம் ஆண்டு பீப்புள்ஸ் எஜுகேஷன் சொசைட்டி அப்படின்ற ஒரு அமைப்பின் சார்பில் பம்பாயில வந்து கல்லூரி ஒன்று துவங்கினாங்க. இதுக்கு வந்து துவங்குறதுக்கு 6 லட்சம் ரூபாய் வந்து கடனுதவி வந்து அரசாங்கத்திடம் வந்து விண்ணப்பித்து பெற்றார் அம்பேத்கர் அவர்கள். ஆனா கல்வி துவங்குறதுக்கு 15 லட்சம் தேவைப்பட்டுச்சு. மிச்சம் 9 லட்சம் ரூபாயும் அவரால் நன்கொடையா திரட்டப்பட்டதையும் பீப்புள்ஸ் எஜுகேஷன் சொசைட்டி சார்பில் மகாராஷ்டிரால 9 உயர்நிலை பள்ளிகளும் பொருளியல் கல்லூரி, சட்ட கல்லூரி உள்ளிட்ட 14 கல்லூரிகளும் 3 விடுதிகளும் ஒரு தொழிற்பயிற்சி கல்லூரியும் பெங்களூர்ல ஒரு பள்ளி நடத்தப்பட்டு வருகின்றது அப்படின்றதையும் வந்து இதுல நம்ம அழகாவே வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம கல்வி அறிவு பெறுவது அப்படின்றது வந்து வேலை வாய்ப்புக்கான ஒரு தகுதியா மட்டும் பார்க்காம கலாச்சார மூலதனத்தை திரட்டுறதுக்கான ஒரு வழியா பார்த்து உணர்பவர்களுக்கு வந்து அம்பேத்கரிடமிருந்து எடுத்துக்கொள்வதற்கான முன்மாதிரிகள் வந்து ஏராளமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கல்வி அறிவு பெறுவது என்பதை அம்பேத்கரின் அரும் பணிகள் கொண்டு திறம்பட கூறியுள்ளார் இவ்வாய்வாளர். நன்றி.
நன்றி. இது வந்து தலையங்கம் மணற்கேணியோட அந்த மணற்கேணி ஆசிரியரால எழுதப்படுறது. அதுதான் ஒரு சின்ன 3 பக்கத்துக்கான செய்திகளை தான் கொடுத்திருந்தாங்க. முக்கியமா அது கல்வியோட முக்கியத்துவத்தை தெரிவிக்கிற மாதிரி தான் எழுதியிருந்தாங்க. அடுத்ததா வந்து நம்மள்ட்ட வந்து பேசுறது தமிழ் எழுத்துக்கள் ச. கணேசன் அவர்களோட, அதுவும் சின்ன கட்டுரை தான். சந்தியா அவங்க அதை குறித்து பேசுவாங்க. சந்தியா வந்து உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்துல ஆய்வியல் நிறைஞர் பட்ட ஆய்வாளரா இருக்காங்க.
ஆ. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. இந்த காணொலியின் மூலமாக இணைந்து கொண்டிருக்கும் அத்துணை அன்பர்களுக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் என் முதற்கண் வணக்கம். நான் சா. கணேசன் அவர்களுடைய தமிழ் எழுத்துக்கள் என்ற கட்டுரையை அறிமுகம் செய்ய இருக்கேன். இந்த கட்டுரைக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை, சில விடயங்களை வந்து சொல்ல இருக்கிறேன். தமிழ் எழுத்துக்களின் தோற்றம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆதி மனிதன் முதல் முதல்ல பேசுவதற்கும் எழுதுவதற்கும் ஒரு கருவியை கண்டுபிடிக்கிறான். அதாவது தன்னுடைய கருத்தை பிற மனிதர்களுக்கு எடுத்துரைப்பதற்காக ஒரு கருவியை கண்டுபிடிக்கிறான். அந்த கருவி தான் மொழி. அது பேசுவதற்கும் எழுதுவதற்கும் பயன்படுது. இந்த மொழியை எழுதும் பொழுது முதல் முதல்ல அவன் எழுத தொடங்கும் போது கீறல் எழுத்துக்களாக, வடிவம் இல்லாமல் கீறல் எழுத்துக்களாக அதை வந்து வெளிப்படுத்துறான். அதன் பின்பு அந்த எழுத்துக்கள் பட எழுத்துக்களா மாறுது. அந்த பட எழுத்துக்கள் குறியீட்டு எழுத்துக்களா மாறுது. அதாவது சொல்ல போனா முதல்ல சூரியனை பாக்குறான், அது வெப்பம் தருது. அந்த சூரியனை அப்படியே முதல்ல கீறல் மூலயமா பிறருக்கு தெளிவுபடுத்துறான். அது வெப்பம் தருது அப்படின்ற விஷயங்களை வந்து ஒரு சூரியனை வரைந்து காட்டுறதுக்காக அந்த சூ என்ற ஒற்றை என்பது எல்லாம் அந்த மாதிரி பட எழுத்துக்கள்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக குறியிட்டு வளர்ச்சி அடைந்த இந்த பட எழுத்துக்களை வளர்ச்சியும் அறிஞர்கள் சொல்றதுக்கெல்லாம் பிராபலப்படுகிறது. ஆனால் அறுதியிட்டு இந்த ஆய்வாளர் இந்த மன்னிக்கும் இந்த பிராமி எழுத்து அதை குறித்து இந்த ஆய்வாளர் வந்து இக்கட்டுரையில் வந்து ஆழமாக பதிவு செய்யறார்.
பேசுங்க.
முதல்ல இவர் வந்து இந்த கட்டுரையை இப்படி கொண்டு போறாரு. முதல்ல இந்த எழுத்துக்களை வெளியிட்ட வெங்ககோபால் ராவ் அவர்கள் 1003ஆம் ஆண்டு கீழ்வளைவு என்ற இடத்தில் ஒரு கல்வெட்டை கண்டுபிடிக்கிறாரு. அந்த கல்வெட்டில் பொறிக்கப்பட்ட எழுத்துக்கள் தமிழ் எழுத்துக்கள், அதாவது பிராமி எழுத்துக்கள் அப்படின்னு என்ற கருத்தை வந்து முதல்ல அவர் சொல்லி, அதன் பின்பு கிடைக்கப்பட்ட ஆனைமலை, அழகர் மலை, மேட்டுப்பட்டி, முத்துப்பட்டி, மாமண்டூர், ஜம்பை போன்ற இடங்களிலெல்லாம் இன்னும் பல்வேறு இடங்களில் கிடைக்கப்பட்ட அத்தனை பிராமிய கல்வெட்டுகளையும் முதன்மையாக கூறிவிட்டு, அதன் பின்பாக இந்த கல்வெட்டில் உள்ள பிராமி என்ற எழுத்து தமிழ் எழுத்துக்கள் என்பதை இவ்வாய்வாளர் நிறுவுகின்றார்.
சந்தியா கேட்கலையே.
இந்த அம்மா கேக்குதுங்களாம்மா?
கேக்குது. ஏன் அடிக்கடி ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காங்க, பேசுங்க.
ஹலோ, மன்னிக்கணுமா? இந்த போன் அப்படி. இந்த பிராமி என்ற எழுத்து கல்வெட்டில் மட்டும் அல்லாமல் இது வந்து முதல் முதலில் எழுத்து வடிவம் பெற்ற சமண நூலான சமய வரங்க சுத்தா என்ற ஒரு சமண நூலில் இந்த பிராமி கரோஷ்டி என்ற எழுத்துக்கள் வந்து இருக்கு அப்படின்றத வந்து இந்த ஆய்வுல அவர் மேற்கோளா காட்டுறாரு. அது மட்டும் இல்லாம பல்வேறு எழுத்தாளர்கள், பல்வேறு அறிஞர்கள் அவர்களுடைய கருத்தை எல்லாம் இந்த பிராமி எழுத்து இருந்ததுக்கான ஆதாரமாக காட்டுகின்றார். இந்த பிராமி எழுத்தை தொடர்ந்து இவ்வெழுத்துக்கள் தமிழ் எழுத்துக்கள் என்பதனை நிறுவுவதற்காக அவர் காட்டுகின்ற ஒரு பேப்பருங்க. இந்த பிராமி எழுத்துக்கள் முதல் முதல்ல எந்தெந்த முதல்ல எப்படி அது முன்னோக்கி போகுது அப்படின்றத வந்து இந்த ஆய்வாளர் காட்டுகின்றார். முதல்ல அசோக பிராமி கூட ஒப்பிடுறாரு. அதாவது தமிழில அவ் என்ற சொற்கள் வந்து கிடையாது, ஆனால் அசோக பிராமியில அந்த எழுத்துக்கள் இருக்கு, அதனால இது அசோக பிராமி காலம் என்ற கிமு 3ஆம் நூற்றாண்டுன்னு சொல்லப்படுகின்றாங்க. அதுக்கும் முற்பட்ட காலம் முதல்ல பிராமி எழுத்தோடைய காலத்தை முதல்ல கட்டமைக்கின்றாரு. இது வந்து அசோக பிராமிக்கு முற்பட்டது அப்படின்னு சொல்றாரு. இந்த அசோக பிராமி நம்ம இன்னொன்னு சொல்ல போனா இதுக்கு ஒரு ஒப்பீடா ஒண்ணு சொல்ல போனா ஜம்பையில கிடைக்கப்பட்ட சதே புதோ அதியமான் இத்த பாலி அப்படின்ற ஒரு கல்வெட்டை வந்து எடுத்துக்கலாம். இந்த கல்வெட்டு வந்து தமிழ் முதல் தமிழ் கல்வெட்டாக தென் மாவட்டங்களில் கிடைக்கப்பட்ட முதல் இது சொல்லப்படுது. இந்த கல்வெட்டு அசோகருடைய கல்வெட்டுல முடியுடைய மூவேந்தர்களையும் சத்தியபுத்திரர்களையும் வெற்றி கொள்ள முடியாது அப்படின்னு அசோகர் ஒரு கல்வெட்டுல குறிப்பிட்டிருக்காரு. அந்த கல்வெட்டுகள் இருக்கிற சத்தியபுத்திரர்கள் யாரு என்று பார்க்கும் பொழுது ஜம்பையில கிடைக்கப்பட்ட சதே புதோ அதியமான் ஈத்த பாலி என்ற கல்வெட்டுல அதுக்கான ஆதாரம் கிடைக்கிறது. இந்த சதே புதோ என்கின்ற என்பவர் யாருன்னா அதியமான் நெடுமான் அஞ்சி தான் இந்த சத்தியபுத்திரர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இந்த கல்வெட்டு வந்து போகுது, அதாவது அசோகர் காலத்துக்கு முற்பட்டு போகுது. ஏன்னா இந்த சம்பை கல்வெட்டு காலம் வந்து கிமு 1ன்னு சொல்றாங்க. அசோகர் காலத்துக்கு முற்பட்டு போன இந்த காலத்தை இப்படி முதல்ல கட்டமைச்சிட்டு முதல்ல பிராமினா என்னன்னு சொல்றாரு, அதுக்கப்புறம் காலத்தை கட்டமைக்கிறாரு, பிராமியோட காலம் என்னன்னு கட்டமைக்கிறாரு. அதன் பின்பு பிராமி எப்படி தமிழியா மாறுது அப்படின்றதுக்கு முதல் முதலா எடுத்து சொல்றாரு. தமிழுக்கே உரிய சிறப்பு ழகரம் என்ற சொல் அது வந்து தமிழ்ல மட்டும்தான் கருத்தை முன்வைத்து அதன் பின்பு அதனால ஐராவதம் மகாதேவன் ஐயா பிராமியன் ஒப்பிட்டு சொல்றாரு. தமிழி திராவிடி நன்னூலில் திருச்சொல் கீழ வழக்குக்கு ஏற்ப சொல்லுக்கு பல அகராதிகளும் எழும்பி அவர்கள் மொழிக்கு எய் திராவிடி என்றெல்லாம் ஏற்புடையதே அப்படின்ற இந்த தமிழி என்ற சொல், இது தமிழ் என்ற சொல் வந்து சமணர்களுடைய இந்த கல்படுக்கைகள் பௌத்தர்கள் பட்ட ஒன்றாக இருக்குது. அவர் நிறுவது என்னன்னா இந்த தவம் புரிந்த இடமாக இது வந்து கட்டாயம் அது முனிவர்கள் வந்து ஒரு காரணத்தை சொல்லி இந்த பிராமி எழுத்துக்கள் வந்து திராவிடி திராமிடி என்றெல்லாம் தமிழ் எழுத்துக்கள் என்றே நாம் சொல்ல விரும்புகிறார்.